ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது அதிமுகவும் பிஜேபியும் இணைஞ்சதை நிறைய பேர் விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் ஆட்சியில் நான் பங்கு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லி பழனிசாமி சொன்னதாக நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. ஒன்று மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும், தமிழக மக்கள் வந்து எப்போதுமே கூட்டணி ஆட்சியை ஒரு நாளும் விரும்ப மாட்டாங்க. அதுக்கு உதாரணமாக என்ன சொல்லணுன்னா, 1997இல் நடந்த பார்லிமெண்ட் தேர்தலில் திமுக காங்கிரஸ் ரெண்டும் இணைஞ்சு போட்டியிட்டாங்க. 38 இடங்களில் அவங்க ஜெயித்தாங்க. கருணாநிதியோட தூண்டுதல்னால் இந்திரா காந்தி என்ன செஞ்சாங்க, எம்ஜிஆரோட ஆட்சியை வந்து கலைச்சாங்க. எம்ஜிஆர் ஆட்சியை கலைச்ச உடனே அதே 3 மாதத்துக்கு அப்புறமா திரும்பவும் என்னாச்சுன்னா சட்டசபை தேர்தல் நடந்தது. அதில் வந்து எம்ஜிஆர் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்தார். ஒரு சில கட்சிகளோட கூட்டணி சேர்ந்து என்ன செஞ்சார், முதல்ல வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆனார். அரசியல் சாணக்கியன் நானுன்னு சொல்லி தன்னை தானே பீத்திக்கிற கருணாநிதி மண்டை கவனார். அவர் வந்து இந்திரா காந்தியோட மிரட்டலுக்கு பயந்து போய் 117 இடங்களில் அவர் காங்கிரஸுக்கு இடம் கொடுத்து தானும் 117இல் போட்டி போட்டு தோற்றார். அதே போல் 2011இல் அதிமுகவும் தேமுதிகவும் கூட்டணி அமைச்சு போட்டி போட்டது. அதில் வந்து அதிமுக தனி மெஜாரிட்டி கிடைக்காது, நாம் ஆட்சியில் பங்கு கேட்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. யார்? விஜயகாந்த். ஆனால் என்னாச்சு, ஜெயலலிதா தனி மெஜாரிட்டி கிடச்சிது, அவங்க ஆட்சி அமைச்சாங்க. இப்போது திமுக கூட்டணியில் இருக்கிற திருமாவளவன், கம்யூனிஸ்ட்டு, வைகோ இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த நேரத்தில் விஜயகாந்துக்கு ஆசை காட்டி நாம் எல்லாமா சேர்ந்து 2016இல் ஆட்சியை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி அமைச்சாங்க. ஆனால் என்னாச்சு, ஒருத்தர் கூட அதில் வெற்றி பெறலை. அதனால் ஒவ்வொரு தேர்தல்லையும் மக்களின் மனநிலை மாறிட்டே தான் இருக்குது. ஸ்டாலினை ஏற்றுக்கிட்ட திமுகவினர் அவ அண்ணனை ஏற்றுக்கிட்டாங்களா? அழகிரியை மண்ணக்கவை தான் வச்சாங்க. அதனால் திமுக வந்து துரைமுருகனையும் பொன்முடியும் திமுக ஆட்சியை கொடுத்து பார்க்கட்டும், அப்போது தெரியும் பழனிசாமியோட அருமை என்னன்னு. ஆகில அதனால் மரத்தில் பழுக்கும் பழம் பழுக்கிறதுக்கு முன்னாடி வேரில் என்ன செய்கிறாங்க, சில பேர் வெந்நீர் ஊற்றுறாங்க. அது வந்து பழம் பழுக்குமா? மரமே பட்டு தானே போகும். அதனால் அதிமுக பிஜேபி ரெண்டு கட்சிகளும் மனம் மறந்து சேர்ந்துருக்குறாங்கங்கிறது தான் நாம் நினைக்கணுமே தவிர இதை வந்து கொட்டையை குழப்பக்கூடாது. அதனால் அதான் அதிமுக பிஜேபி கூட்டணியை சப்போர்ட் பண்ணி அவங்கள ஆட்சியில் அமர்த்தணும். என்ன நடக்குது, எப்படி ஆட்சி செய்கிறாங்கங்கிறத நம்ம பார்த்து சந்தோஷப்படுறதா வேதனைப்படுறதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணுவோம். 2021இல் என்ன செஞ்சோம்? இந்த கருணாநிதியோட மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் பிரசாந்த் கிஷோருக்கு 330 கோடி ரூபா அழுது ஒரு மாதிரியாக இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லி தேர்தல் அறிக்கைன்னு சொல்லிட்டு நடக்காத விஷயங்களெல்லாம் சொல்லி ஆட்சியில் வந்து நம்மளை இப்போ படுகொலியில் தள்ளிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் எப்படியும் நிச்சயமாக திமுக ஆட்சி போல் மோசமான ஆட்சியாக அதிமுக ஆட்சி இருக்காதுன்னு நம்பிக்கையோடு அவங்களுடைய கூட்டணிக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.